Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நான் சூற மீன் வாங்கி அதை வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இனி பொரிக்க போகிறேன். ஒரு மீன் 100 ரூபாய்க்கு வாங்கி அதில் கொஞ்சம் தலையும் வாலெல்லாம் குழம்பு வைக்க வச்சுட்டு மீதியை பொரிக்க போகிறேன். பொரிக்கிறதுக்காக 2 ஸ்பூன் மிளகு பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், இவ்வளவு எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு கொண்டு வரணும். உப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ரா பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கறிவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த கறிவேப்பிலையோடு சேர்த்து இந்த மசாலையை எல்லா மீனுலையும் படும்படியாக தேய்க்கணும். நல்லா தேய்ச்சி பிடிப்பிக்கணும். உப்பு, மிளகு, இந்த கறிவேப்பிலை வாசனை எல்லாம் சேர்ந்து தான் மீனுக்கு நல்ல ஃப்ளேவரோட கூடிய ஒரு செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். கறிவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லாவே சேர்த்துக்கோங்க. அது நம்ம அதை தேய்ச்சி பிடிப்பிக்கிறதுல தான் இருக்குது அந்த ஃப்ளேவர் எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறது. பாருங்கள், இது மாதிரி எல்லா மீன்லையும் தேய்ச்சி பிடிப்பிக்கணும். பாருங்கள், நல்லா மசாலா தேய்ச்சதுக்கப்புறமா 30 நிமிஷத்துலேருந்து 1 மணிக்கூர் வரைக்கும் இதை ஊற வைக்கலாம். நல்லா மேக்னேட் ஆகி மசாலா பிடிச்சி அந்த ஃப்ளேவரோடு கிடைக்கணும். அப்புறமா கடாய் காய வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ச்சதும் அது மேலே கறிவேப்பிலையை எடுத்து வச்சுருங்க. வரிசையாக கறிவேப்பிலை எடுத்து வச்சிங்கன்னா பொரிஞ்சு வர்றப்ப அந்த ஃப்ளேவரும் நல்லா அந்த மீனில் சேர்ந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பாத்திரத்தில் அடியுமே பிடிக்காது. இது மாதிரி சூற மீன் கிடைக்கும். இதை கொஞ்சம் அடி ஒரு சைடு வெந்ததும் மறைச்சி போட வேண்டியதாக. கொஞ்சம் பார்த்து மறைச்சி போடணும், ஏன்னா பொடியாமல் இருக்கணும். சூற மீன் பொரிக்கிறப்ப எப்போவுமே இப்படி தான் மேல்பாகம் வரும். அப்புறம் அது சரியாக நல்லா ட்ரை ஆகி கிடச்சிரும். இந்த மாதிரி மசாலா பிடிச்சி ரெண்டு சைடும் மாறி மாறி மறைச்சி போட்டு நல்லா கிறிஸ்பியாக உள்ளெல்லாம் வெந்து நல்லா ட்ரையாக கிடைக்கும் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது? இந்த மாதிரி நல்லா ட்ரையாக எடுக்கணும். அப்போ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சோறு கூட சாப்பிட்ற அடிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.